GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
யுகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். திருவவதாரா நமஸ்காரம், ஜகத்திரட்சகனே நமஸ்காரம். தரணியின் மானுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். தரணியின் மானுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம்.
Praise the Lord. தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த நாளுக்குரிய தியானத்தின் தலைப்பு, எல்லாவற்றையும் கேட்கும் தேவன். 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் வசனம் 36. தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். தியானிப்போம். 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் வசனங்கள் 25 முதல் 27 வரையிலும் 30 முதல் 38 வரையிலும். அப்பொழுது எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகளை நோக்கி, நீங்கள் அநேகரானதால் நீங்களே முந்தி ஒரு காளையை தெரிந்து கொண்டு அதை ஆயத்தம் பண்ணி நெருப்பு போடாமல் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள் என்றான். தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காளையை அவர்கள் வாங்கி அதை ஆயத்தம் பண்ணி, பாகாலே எங்களுக்கு உத்தரவு அருளும் என்று காலை தொடங்கி மத்தியானம் மட்டும் பாகாலின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டார்கள். ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை. அவர்கள் கட்டின பலிபீடத்திற்கு எதிரே குதித்து ஆடினார்கள்.
மத்தியான வேளையிலே எலியா அவர்களை பரியாசம் பண்ணி, உரத்த சத்தமாய் கூப்பிடுங்கள், அவன் தேவனாமே, அவன் தியானத்தில் இருப்பான், அல்லது அலுவலாயிருப்பான், அல்லது பிரயாணம் போயிருப்பான், அல்லது தூங்கினாலும் தூங்குவான், அவனை எழுப்ப வேண்டியதாக்கும் என்றான். அப்பொழுது எலியா சகல ஜனங்களையும் நோக்கி, என் கிட்டே வாருங்கள் என்றான். சகல ஜனங்களும் அவன்கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு, உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று சொல்லி, கர்த்தருடைய வார்த்தையை பெற்ற யாக்கோபுடைய குமாரரால் உண்டான கோத்திரங்களுடைய லக்கத்தின்படியே 12 கற்களை எடுத்து அந்த கற்களாலே கர்த்தருடைய நாமத்திற்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டி, பலிபீடத்தை சுற்றிலும் தானியம் அளக்கிற 2 படி விதை விதைக்கத்தக்க இடமான ஒரு வாய்க்காலை உண்டாக்கி, விறகுகளை அடுக்கி ஒரு காளையை சந்து சந்தாக துண்டித்து விறகுகளின் மேல் வைத்தான். பிற்பாடு அவன், நீங்கள் 4 குடம் தண்ணீர் கொண்டு வந்து சர்வாங்க தகன பலியின் மேலும் விறகுகளின் மேலும் ஊற்றுங்கள் என்றான். பின்பு இரண்டாம் தரமும் அப்படியே ஊற்றுங்கள் என்றான். இரண்டாம் தரமும் ஊற்றினார்கள். அதற்கு பின்பு மூன்றாம் தரமும் அப்படியே ஊற்றுங்கள் என்றான். மூன்றாம் தரமும் ஊற்றினார்கள். அப்பொழுது தண்ணீர் பலிபீடத்தை சுற்றிலும் ஓடினது. வாய்க்காலையும் தண்ணீரால் நிரப்பினான். அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். கர்த்தராகிய நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். ஆமேன். எல்லாவற்றையும் கேட்கும் நம் தேவன். உலகத்தில் இதுவரை பதிவு செய்யப்பட்ட அதிக நேரம் எடுத்து போய் சேர்ந்தடைத்த அஞ்சல் 89 வருடம் கழித்து அதனுடைய பெறுநரிடம் போய் சேர்ந்தது. 2008ஆம் ஆண்டில் யூகேவை சேர்ந்த ஒருவருக்கு அவர் முகவரியில் குடியிருந்தவருக்கு 1918ஆம் ஆண்டு அனுப்பப்பட்ட ஒரு விருந்து அழைப்புதல் வந்தது. ராயல் மெயில் முழுமையாக அனுப்பப்பட்ட இந்த அஞ்சல் இத்தனை வருடம் தாமதமான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை.
அன்பானவர்களே, உலகத்தின் தலை சிறந்த தொடர்பு கொள்ளும் முறைகள் கூட நம்மை சில நேரங்களில் கைவிடலாம். ஆனால் வசனம் நமக்கு தெளிவாக கூறுவது என்னவென்றால், விசுவாசிகளின் ஜெபத்தை தேவன் கேட்காமல் போவதில்லை. ஏகோவா தேவனுக்கும் பாகாலுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெளிவாக எலியா தீர்க்கதரிசி 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்தில் நிரூபித்திருக்கிறார். அங்கு உண்மையான தேவன் யார் என்று நிரூபிக்கும் பாகால் தீர்க்கதரிசிகளின் நீண்ட நேர ஜெபத்தை பார்த்து எலியா கேலி செய்தார், பரியாசம் செய்தார். உரத்த சத்தமாய் கூப்பிடுங்கள், அவன் தேவனாமே, அவன் தியானத்தில் இருப்பான், அல்லது அலுவலாயிருப்பான், அல்லது பிரயாணம் போயிருப்பான், அல்லது தூங்கினாலும் தூங்குவான், அவனை எழுப்ப வேண்டியதாக்கும் என்றான். அதன் பிறகு எலியா அந்த மக்கள் விசுவாசத்திற்கு திரும்பும்படியாக தேவன் அவனுக்கு பதிலளிக்கும்படியாக ஜெபித்தான். அவர் வல்லமை மிகவும் தெளிவாக அங்கே விளங்குகிறது. என்ன சொல்லுகிறார்? தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். என்ன பதில் தேவனிடமிருந்து வந்தது? கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. சாட்சி என்ன? ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகம் குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். நம்முடைய யெகோவா, நம்முடைய தேவன் எல்லாவற்றையும் கேட்கும் தேவன். அருமையானவர்களே, நம்முடைய ஜெபங்கள் எலியாவின் ஜெபத்தை போல உடனடியாக பதிலளிக்கப்படவில்லை என்றாலும் அவைகளை தேவன் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்பதை உறுதியாக நம்புவோம். சங்கீதம் 34 வசனம் 17 பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களை பொற்கலசங்களில் உள்ள தூப வர்க்கங்களைப் போல அவர் நம் ஜெபங்களை பொக்கிஷமாக கருதுகிறார் என்று நாம் வாசிக்க முடிகிறது. அதே அர்த்தத்திலே வெளிப்படுத்தல் 5வது அதிகாரம் வசனம் 8 அப்படியே படிக்கிறோம். நம்முடைய ஜெபங்கள், நீங்களும் நானும் பரிசுத்தவான், அந்த ஜெபங்கள் எல்லாம் பொற்கலசங்களில் உள்ள தூப வர்க்கங்களைப் போல அவர் பொக்கிஷமாக கருதுகிறார். தேவன் நம் ஜெபங்களை தம்முடைய சொந்த வழியிலும் விலை மதிப்பற்ற ஞானத்தினாலும் தகுந்த சமயத்தில் நிச்சயமாகவே பதிலளிக்கிறார். பரலோகத்திற்கு அனுப்பின எந்த கடிதமும் தொலைந்து போவதில்லை. அன்பானவனே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்பதற்கு வாஞ்சையா இருப்பதை குறித்து நீங்கள் இப்பொழுது என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் ஜெபங்கள் அவர் என்று கேட்பதனால் அவருக்கு நீங்கள் எப்படி நன்றி கூற முன் வருகிறீர்கள்? சங்கீத புஸ்தகம் 103ஆம் சங்கீதம் வசனம் 14 படிக்கிறோம்.
நாம் மண் என்று தேவன் நினைவு கூறுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் நாம் தூசிக்கு சமம் என்று சொல்லலாம். படிப்போம். 103 சங்கீதம் வசனங்கள் 8 முதல் 14 வரையிலும் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்றால், கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபம் கண்டிரார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கிறது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். அந்த இளம் தந்தை பொறுமையின் எல்லைக்கே வந்துவிட்டார். ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் என்று கத்திக் கொண்டிருந்தான் அவருடைய சிறிய மகன். அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அந்த அங்காடியின் கூட்டத்திற்கு மத்தியில் அங்கு பொருட்கள் வாங்க வந்திருந்த அனைவரின் கவனமும் அந்த தந்தை மகனுக்கு நேராக திரும்பியது. நல்லது, ஆனால் முதலில் அம்மாவிற்கு தேவையானவற்றை முடித்துக் கொள்வோம், சரிதானே என்றார் அந்த தகப்பன். அந்த சிறிய பையன் இல்லை இல்லை, ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் என்று கதறிக்கொண்டே இருந்தான். அந்த இடத்திலே ஒரு நல்ல உடை அணிந்து தன்னுடைய காலணிகளின் நிறத்திலேயே கைப்பையையும் வைத்திருந்த ஒரு உயரமான பெண் அவ்விடத்திற்கு வந்தாள். அவன் பிடிவாதமாக இருக்கிறான் என்றார் தந்தை. அவள் சிரித்து கொண்டே, உங்களுடைய சிறு பையனுக்கு பொருத்தமில்லாதது நடந்து கொண்டிருக்கிறது. அவன் ஒரு சிறு பையன் என்பதை மறந்து விடாதிருங்கள். நீங்கள் பொறுமையோடு அவன் அருகில் இருப்பதையே அவன் எதிர்பார்க்கிறான் என்றாள். அந்த சூழ்நிலை எந்த விதத்திலும் அப்பொழுது மாறிவிடவில்லை என்றாலும் தந்தையும் மகனும் ஒன்றாயிருக்கும் ஒரு இடைவெளி சந்தர்ப்பமே அந்நேரத்தில் தேவையாய் இருந்தது. அநேக நேரம் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எதை செய்கிறோம், பொறுமையாக செய்கிறோமா, எப்படி செய்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்காமல் வாழ்க்கை ஓட்டத்தை வெகு உற்சாகத்தோடு ஏதோ ஒன்றை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய சிறிய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன என்பதை நாம் உணராமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
இங்கே நடந்த அந்த அங்காடியிலே நடந்த நிகழ்ச்சியிலே அந்த புத்திசாலியான பெண் கூறிய வார்த்தைகளை நாம் வாசிக்க கேட்ட சங்கீதம் 103 அதே போன்று பார்க்க முடிகிறது. தாவீது நம்முடைய தேவனை குறித்து கர்த்தர் உருக்கம், இரக்கம், நீடிய சாந்தம், மிகுந்த கிருபை, கடிந்து கொள்ளாதவர், எப்போதும் கோபம் கொண்டிரார், நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாதவர், நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமல் இருக்கிறார் என்பதை நாம் மிக சிறப்பாக இதன் மூலமாக கற்றுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து இந்த உலக தந்தையின் தன்மையை காட்டுகின்றார். 13வது வசனத்திலே பார்க்கிறோம், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்கிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார் என்று. இன்று நீங்களும் நானும் தந்தையாக இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கக்கூடிய அந்த தன்மையை இங்கே தாவீது நமக்கு சுட்டி காட்டுகிறார். வசனம் 14 சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய உருவம் என்னதென்று அவர் அறிவார், நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். அன்பானவர்களே, நாம் மிகவும் சிறியவர்கள், உடையக்கூடியவர்கள், உடைந்து போகக்கூடியவர்கள் என்பதை நம் தேவன் நிச்சயமாகவே அறிவார். அதனால்தான் தேவனுக்கு பொறுமை இருக்கிறது. நாம் கூப்பிடுகிற வேளையிலே பொறுத்திரு, எனக்கு தெரியும் உன்னுடைய காரியங்களை நான் எப்பொழுது எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்று தேவன் உங்களோடும் என்னோடும் நம்முடைய ஜெபங்களுக்கு பதிலளிக்கிற தேவனாக, எல்லாவற்றையும் கேட்கிற தேவனாக, தாமதித்தாலும் நோ என்று சொல்லுகிற தேவன் அல்ல. நிச்சயமாகவே உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் உண்டு. உடைய கூப்பிடுதலுக்கு நம்முடைய யெகோவா தேவன், உயிருள்ள தேவன் அந்த ஜனங்கள் சொன்னது போல கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று நீங்களும் நானும் நிச்சயமாக சாட்சி சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் வாழ்க்கையிலே வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாளும் சந்தேகம் வேண்டாம். அநேக முறை இந்த உலகத்தால் நாம் மேற்கொள்ளப்பட்டு உடைந்து போயிருக்கலாம். ஆனால் நம் தேவன் அளவற்ற அன்போடும் பொறுமையோடும் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார் என்கிற ஆச்சரியமான உறுதியை இந்த காலை வேளையிலே உங்களுக்கும் எனக்கும் வேதத்தின் வசனங்களின் பிரகாரம் நமக்கு தந்திருக்கிறார். உணர்கிறீர்களா? ஒரு குழந்தையைப் போல எப்பொழுதாகிலும் உங்களுடைய உணர்வுகளால் மேற்கொள்ளப்பட்டீர்களா? அப்படிப்பட்ட வேளைகளில் தேவனாகிய பிதா உங்களுக்கு உதவுகிறார் என்கிறதை நம்புகிறீர்களா? அப்படியே நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயமாகவே நல்முடிவு உண்டு. தேவன் உங்களை கைவிடுகிற அல்லது மறந்து விடுகிற தேவன் அல்ல.
இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் தேவனாகிய கர்த்தாவே நீர் உயிருள்ள தேவன் என்றும் விளங்க செய்யும் என்று சொல்லி எலியா தீர்க்கதரிசி கேட்டபோது அவர் செய்தார். அன்று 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 இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தன்னை காட்டின அந்த யெகோவா தேவன் இன்றைக்கும் நம்மோடு நம்முடைய ஜெபத்தையும் கேட்க எல்லாவற்றுக்கும் பதிலளிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்பதை நம்புவோம், விசுவாசிப்போம். அப்படியே அந்த விசுவாசத்திலே தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நடத்துவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எல்லாவற்றையும் கேட்கிற எங்கள் பரலோக தேவனே, எங்களுடைய ஜெபங்கள் சில நேரங்களில் உடனடியாக பதில் அளிக்கப்படவில்லை என்றாலும் நிச்சயமாக நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களை பொற்கலசங்களில் உள்ள தூப வர்க்கங்களைப் போல பொக்கிஷமாக கருதுகிறீர் என்று சொல்லி வெளிப்படுத்தல் 5:8 சங்கீதம் 34:14-17 நாங்கள் படிக்கிறோம். எங்களுடைய உம்முடைய சொந்த வழியிலும் விலை மதிப்பற்ற உம்முடைய ஞானத்தினாலும் தகுந்த சமயத்தில் பதிலளிக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்கு வாஞ்சையாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் ஒரு குழந்தையைப் போல எப்பொழுதாகிலும் எங்களுடைய உணர்வுகளால் நாங்கள் மேற்கொள்ளப்பட்டோமானால் நீர் உம்முடைய பரமபிதாவாகிய உம்முடைய ஞானத்திலே எங்களுக்கு உம்முடைய நேரத்திலே நீர் பதிலளிக்கிறபடியால் நன்றி. தொடர்ந்து காத்துக்கொள்ளும் இயேசுவின் மூலமே பிதாவே, ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
பரிசுத்த ஆவி நமஸ்காரம், பரம குருவே நமஸ்காரம். அருபியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தேசவ நமஸ்காரம். அருபியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தேசவ நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம், மூன்றிலொன்றோனே நமஸ்காரம். கர்த்தாவே கர்த்தா கருணை சமுத்திர நித்ய த்ரியேகா நமஸ்காரம். கர்த்தாவே கர்த்தா கருணை சமுத்திர நித்ய த்ரியேகா நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். தரை கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.